Chennai சூப்பர் கிங்ஸ் டீமும் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் டீமும் மோதின 39வது லீக் போட்டி இந்த வருஷம் ஐபிஎல் சீசனோட பெஸ்ட் போட்டியா அமைஞ்சிருக்கு. இந்த போட்டியோட வெற்றி பத்தி virat kohli சொல்லும் போது dhoni பயம் காட்டிட்டதா சொல்லியிருக்காரு. லாஸ்ட் ஒரு பால்ல 2 ரன் எடுத்தா வெற்றிங்கிற நிலையில chennai வீரரான தாக்கூர் ரன் அவுட் ஆக ஒரு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணிச்சு bangalore டீம். இந்த போட்டியில dhoni ரொம்ப நாட்களுக்கு பின்னால ஆப்போசிட் டீமா தன்னுடைய பேட்டிங்கால மிரள வச்சாருன்னே சொல்லலாம். நீண்ட நேரமா களத்துல நின்று அப்பப்ப 6 4ன்னு அடிச்சிட்டு வந்தாரு dhoni. கடைசி ஒரு ஓவருக்கு 26 ரன்கள் தேவைங்கிற நிலையில அதிரடியா 6 4ன்னு அடிச்சு 24 ரன்கள் சேர்த்தாரு. கடைசி ஒரு பாலுக்கு 2 ரன் தேவைப்பட்ட நிலையில dhoniயால அந்த பாலை அடிக்க முடியல. பாலை அடிக்காம ரன்னோட ட்ரை பண்ண ஷர்துல் தாக்கூரை ரன் அவுட் பண்ணாரு விக்கெட் கீப்பர் பர்தீவ் பட்டேல். இதனால bangalore டீம் ஒரு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணுச்சு. கிட்டத்தட்ட ரெண்டு டீமோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே ஹார்ட் பீட்டை எகிர வச்ச dhoniயோட ஆட்டம் பத்தி வெற்றிக்கு பின்னால பேசின bangalore டீமோட கேப்டன் virat kohli, கடைசி பால்ல இதுதான் நடக்கணும்னு நினைச்சேன். ரொம்பவே கம்மியான வித்தியாசத்துல வின் பண்ணது நல்ல உணர்வை கொடுக்குது. நாங்க நிறைய போட்டியை கம்மியான வித்தியாசத்துல தான் தோல்வியை சந்திச்சிருக்கோம். dhoni எதை பெஸ்டா பண்ணுவாரோ அதை பண்ணி எங்க எல்லாருக்கும் பயத்தை காட்டிட்டாருன்னு சொல்லிட்டு virat kohli சொல்லியிருக்காரு. மற்ற chennai பேட்ஸ்மேன்கள் எல்லாருமே சொதப்புன நிலையில தனியாளா போராடின dhoni இந்த போட்டியில 48 பாலுக்கு 84 ரன்கள் குவிச்சாரு. கடைசி வரைக்கும் not out பேட்ஸ்மேனா களத்துல நின்னாரு.